குஸைமா இப்னு ஸாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக திஷஹாதத்தை இரு சாட்சியங்களுக்கு நிகரான மனிதன் என்று வர்ணிக்கப்பட்டவரே இவர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டுப்புற அரபியிடமிருந்து ஒரு குதிரையை கொள்வனவு செய்கிறார்கள். அந்த குதிரை அந்த குதிரையை கொள்வனவு செய்துவிட்டு பணத்தை ஒப்படைப்பதற்காக வேண்டி வேகமாக நடைபோடுகின்றார்கள். பின்னாலே அதை விற்றவர் அந்த குதிரையையும் கடிவாளத்தில் பிடித்து கொண்டு நடந்து செல்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டுப்புற அரபி மிதமான வே வேகத்தோடு நடக்கும் பொழுது நபி அவர்கள் வேகமாக நடக்க இவர்களுக்கு இடையில் ஒரு கேப் உருவாகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு அதற்கு இடையில் இவருடன் அந்த குதிரைக்கு விலை பேச வந்தவர்களுடன் விலை பேசி ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து சப்தமிட்டு நபி அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் இதை வாங்குகிறீர்களா அல்லது நான் இதை விற்று விடட்டுமா என்று. நபி அவர்கள் அவரிடம் வந்து சொல்லுகிறார்கள், இதை நான் உன்னிடம் கொள்ளோனம் செய்து விட்டேன் அல்லவா என்று. அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார்கள், நீங்கள் என்னிடத்தில் இதை வாங்கவில்லை, உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நான் இதை விற்று விடுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். விடயம் தெளிவாக இருக்கிறது. நல்ல விலை வந்த வந்ததற்கு அமைய வேறு யாருக்காவது விற்று விடுவதற்கு இவர்கள் நினைத்தார்கள் என்பது தெளிவாகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பிறருக்கு இதை விற்க வேண்டும் என்ற தெளிவான முடிவோடு இருந்து கொண்டு முடிந்தால் நீங்கள் சாட்சியத்தை கொண்டு வாருங்கள் சொல்லுகிறார். அந்த நேரத்தில் உடனே முன்வந்த குஸைமத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் சாட்சியம் அளிக்கின்றேன் என்று முன் வருகிறார்கள். விவகாரம் நல்ல விதத்தில் முடிந்திருக்கும். ஏனென்றால் அது சம்பந்தமாக ஹதீஸில் குறிப்பிடப்படவில்லை, நபி அவர்கள் ஒட்டகத்தை குதிரையை பெற்றுக்கொண்டார்களா இல்லையா என்று. எனினும் அந்த முன்வரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சார்பாக முன் வந்த அந்த விடயத்தை நபி அவர்கள் வினவுகிறார்கள். இந்த வேலையை நீங்கள் ஏன் செய்தீர்கள்? நீங்கள் குறித்த அந்த இடத்தில் இருக்கவில்லையே, நீங்கள் எப்படி இதற்கு சாட்சியம் அளிக்க முன் வருவீர்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் அல்லவா? அல்லாஹ்வின் தூதர் பொய் சொல்லக்கூடிய ஒருவராக இருக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடிய ஒருவராக இருக்க மாட்டார் என்பதிலெல்லாம் தெளிவாக சஹாபாக்கள் இருந்தார்கள்.
அதே பதிலை அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களை உண்மை உண்மைப்படுத்தினோம், உங்களை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அது போதாதா நீங்கள் சொல்வது உண்மைதான் என்பதை உறுதி செய்வதற்கு என்று சொல்லி சொன்னதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறிய பதில் என்ன தெரியுமா? ஷஹாதத்து ஹுசைமத பி ஷஹாததி ரஜுலைன், ஹுசைமாவுடைய சாட்சியம் இரு சாட்சியங்களுக்கு நிகரானது. இரு மனிதர்கள், இரு ஆண்கள் சாட்சியம் அளிப்பதை போன்று பலமான சாட்சியம் தான் ஹுசைமாவுடைய சாட்சியம் என்று சொன்ன ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். அபுதாவுத் கிரந்தத்தில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது ஹதீஸாக, மேலும் நசாயி அஹ்மத் போன்ற கிரந்தங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குஸைமா பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்காக பல நற்பணிகளை செய்தார்கள். எல்லா யுத்தங்களிலும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். சிஃபின் மற்றும் ஜமல் யுத்தங்களில் கலந்து கொண்ட பொழுது பொழுதிலும் அவைகள் இரண்டிலும் அவர்கள் யுத்தத்தில் பிரவேசிக்காமல் அவர்கள் அங்கே நிற்கிறார்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தரப்பில், எதிர்த்தரப்பு முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரு சாராரும் இஸ்லாமிய குழுமங்கள், இஸ்லாமியர்கள், சஹாபாக்கள் எனும் பொழுது சிலர் விலகி இருந்தார்கள் இந்த யுத்தத்தில், சிலர் ஒவ்வொரு தரப்பையும் அவர்கள் எடுத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களும் அலி ரதியல்லாஹு அன்ஹுவுடன் இருந்தவர்கள். அப்பொழுது இவர்கள் கூறுகிறார்கள், அம்மாரை வரம்பு மீறி ஒரு கூட்டம் தான் கொலை செய்யும் என்று நபி அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கின்றேன் என்று சொல்லி தனது தரப்பின் நிலைப்பாட்டை சரியாக புரிந்து கொண்டவர்கள் போர்க்களத்தில் குதித்து போர் செய்கிறார்கள். சிஃபின் யுத்தத்தில் ஹிஜ்ரி வருடம் முப்பத்தி ஏழில் ஷஹீதாக்கப்படுகிறார். இதில் முஸ்லிம்களுக்கு இடையில் நடந்த அந்த போர் என்ற அடிப்படையில் பல நிலைப்பாடுகளிலிருந்து கருத்துகள் தெரிவிக்கப்படுவதுண்டு. இங்கே யாரும் யாரையும் குற்றம் சுமத்தவோ குற்றவாளிகள் என்றோ சொல்வதை விட சஹாபாக்கள் என்ற அடிப்படையிலிருந்து அனைவரும் நோக்கப்படக்கூடியவர்கள். அவர்களிலும் ஒவ்வொரு சிறு சிறு குழுமங்கள் இருந்தார்கள். சின்ன சின்ன நிலைப்பாடுகளோடு அவர்கள் வேறுபட்டிருந்தார்கள், முரண்பட்டிருந்தார்கள். ஆனால் பெரும் பெரும் சஹாபாக்கள் எப்பொழுதும் நலனை நலவை நோக்கியே அவர்கள் நகர்ந்தார்கள். இந்த விடயத்தையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் குஸைமா இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிஃபின் யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பது இங்கே தெளிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் ஹதீசுகளையும் இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நிறைய கவிதைகளையும் அவர்கள் சார்பாக அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் அவருடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது தெரிய வருகிறது. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை சம்பந்தமான குறிப்பில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.